திமுகவுக்கு அதிமுக ஓட்ட போட்டு நாட்டம் நாட்டை நாசம் பண்ணது இல்லாம இப்ப நான் அவருக்கு தான் போடுவேன். ஏன் நல்ல டான்ஸ் ஆடுறாரு அவரு. அவரை விட பிரதம பிரபுதேவா நல்லா ஆடுவாரு. அவரை அவர் என்ன பண்ணி விட்டலாம்? அவரை முதலமைச்சர் ஆக்கிடலாமா? இல்ல நல்லா சிரிக்க வைப்பார். வடிவேல மிக சிறப்பா சிரிக்க வைப்பாரு. வடிவேலுக்கு ஓட்டு போட்டலாமா? ஏன் மக்களை பார்க்க வர மாட்டேங்கிறான்டா. அதாவது ஆயிரம் பகை இருக்கலாம், முரண் இருக்கலாம், சண்டை இருக்கலாம், மோதல் இருக்கலாம். ஆனா இளவு இருந்தா வந்து நிக்கணுமா? ஆனா இவன் இளவெட்டுக்காரன் வீட்டுக்கு வாங்குறான். இது ஒரு கட்சி, இது ஒரு கட்சி, ஒரு தலைவன், அவனுக்கு ஓட்ட பொண்ணு ஒரு பைத்தியக்கார கூட்டம். திமுக அதிமுக வர்றப்ப எல்லாம் வந்தான், வந்து சிறந்து போயிட்டான், நாசமா போயிட்டான். கோட்பாடுனா எதுவும் தெரியாது, கொள்கைன்னா எதுவும் தெரியாது. நல்ல பக்கம் கவின்னு ஒரு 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 பிள்ளை வந்து கொலை செய்யப்படுறான், சாதி ஆணவ கொலை செய்யப்படுறான். அந்த சாதி ஆணவ கொலை குறித்து எல்லா கட்சிகளும் பேசுது. ஆனா அந்த கூமுட்ட கட்சி மட்டும் பேசல. கட்சியோட மாநாட்டுல தொண்டர் வருவாங்கல்ல, ஒரு தொண்டன்ட்ட ஒளிவாங்கி நீட்டி மைக்க நீட்டி இந்த கவினோட சாதி ஆணவ கொலைக்கு ஏன் வந்து உங்க தலைவர் பேசல அப்படின்னு கேட்கிறேன். என்ன சொல்லணும்? அதுக்கு இந்த காரணம் அப்படி இப்படின்னு சொல்லணும். வழக்கமா ஏதாவது பொய்யா சொல்லுவாங்க, உருட்டுவாங்க. ஆனா இவன் என்ன சொல்றான்? சஸ்பென்ஸுங்கிறான். சஸ்பென்ஸ் நீ அடுத்த பாட்டுல பார்க்கலாம். தலைவர் முதல் தொண்டை வரைக்கும் அத்தனை பேரும் முட்டா போய். முட்டாளா இருந்தா பரவாயில்லைங்க, காரியக்கரிக்கேன் காரியக்கரிக்கேன். நாற்பத்தோரு உயிர் போச்சுங்கிற அந்த உறுத்தலோ கவலையோ கண்ணீரோ குற்ற உணர்ச்சியோ எதுவுமே இல்லைங்க. நாற்பத்தோரு உயிர் போச்சுங்க, நாற்பத்தோரு உயிருங்க. பத்து பிள்ளைகள் செத்து போச்சு, பத்து பிள்ளைகள். கரூர்ல கரூர்ல அந்த மரணம் நிகழ்ந்த பிறகு அந்த இடத்துக்கு நாங்க போய் அந்த பிணவரை வாசல்ல வரிசை உடம்பு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. மாலை எடுத்துட்டு போடலாம்னு போடுறப்ப கிட்ட நகர்றப்ப பார்த்தா ஒரு குழந்தைன்னு தெரியுது. உடம்பெல்லாம் நடுக்க வந்து அந்த பிள்ளைக்கு மாலை போட முடியாம, குழந்தைக்கு மாலை போட முடியாம அழுதுகிட்டு நகர்ந்து வந்துட்டோம். அவ்வளவு வலிக்குது, அவ்வளவு கொடுமையா இருக்குது. ஆனா எதை பத்தியும் கவலை இல்லை. ஒரு மாத காலம் ஒரு மாத காலம் வீட்டுக்குள்ள இருந்து விட்டு திடீர்னு மகாபலிபுரத்துக்கு வாங்க. யோசிச்சு பாருங்க. நாளைக்கு இவர் கையில அதிகாரத்தை கொடுத்துட்டீங்க, ஒரு கற்பனைக்கு வச்சுக்கோங்க. அதிகாரத்தை கொடுத்தா என்ன நடக்கும்? நாட்டுல புயலா மழையா பேரிடரா எல்லாம் புறப்பட்டு பனையூருக்கு வாங்க. நான் பரப்புரை பண்ணணும், எல்லாரும் வாங்க பனையூருக்கு. இப்ப பார்த்து இல்லைங்க. என்னடா அப்படி என்னடா திரை கவர்ச்சி? நீ திரைப்படத்துல பாக்குற விஜய் இந்த விஜய் இல்லடா. திரைப்படத்துல ஒரே நேரத்துல நூறு பேரை அடிச்சு பறக்க விடுவாரு. நிஜத்துல நான் கரூருக்கு போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. நான் போகணும்னா சுத்தி காவல்துறை பாதுகாப்பு வேணும், துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வேணும், அப்பதான் வருவேன். அவர் திரைக்குள்ள வீராதி வீரன், சூராதி சூரன். நிஜத்துல உலகமாக தொடர்நங்கி பயந்தாங்குடி. இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். திரை கவர்ச்சி, தலைவன் வேற நடிகன் வேறடா. படத்துல நடிச்சிட்டான்னா நீ பார்த்து ரசிக்கலாம், ஆனா அதுக்காக நாட்டை கொடுப்பது எவ்வளவு பெரிய பைத்தியம் கடத்தணும். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக தன் வாழ்நாளை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டு களமாடக்கூடிய அரும்பெரும் தலைவர்கள் உலகின் நிலம் இது. என்ன கூத்துன்னா, மாட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் வருது, பழைய படம். அந்த வந்த காலத்துல அந்த படத்துல வந்து மாட்டுக்கார ஆட்டுக்கார அலமேலு, ஆட்டுக்கார அலமேலுன்னு படம் வருது. அந்த படத்துல ஒரு ஆடு நடிச்சிருக்கு. என்ன பண்றாங்க, படத்தோட ப்ரமோஷனுக்கு அந்த ஆட்டை எடுத்துட்டு போறாங்க ஊரு ஊரா, ஏலதலை எல்லாம் கொடுத்து. அந்த ஆட்டை பார்க்க தமிழ்நாட்டுல கூட்டம் குடிச்சுங்க. இந்த ஆட்டுக்கார அலமேலு படத்தை அடிச்ச ஆடு வருதான் பார்க்க போகும்னு. இவனுக்கு எல்லாமே வேடிக்கை, எல்லாமே வேடிக்கை, எல்லாமே கேளிக்கை, எல்லாமே பொழுதுபோக்கு. குறைந்தபட்ச ஒரு கேள்வி வராத? மண்ணுக்காக மக்களுக்காக உழைச்சியா பாடுபட்டியா பல நூறு கோடிகள் சம்பளமா வாங்குறியே, இந்த மக்களுக்கு கிள்ளியாவது கொடுத்துருப்பியான்னு கேட்க மாட்டானா? எதுவும் கேட்கறதில்ல. அவருக்கு ஓட்ட போடணும். வேண்டா விருப்பா பிள்ளையை பொறுத்து காண்டா மிருகம்னு பேர் வச்ச கதைய தமிழக வெற்றி கழகம் வச்சுட்டேன். தற்கொலைகள் வெற்றி கழகம் வச்சுக்கலாம். அவன் குடுக்க எடுக்கமா போறான். அது ஊடகங்கள் இருக்கான் பாருங்க. விஜய் எழுந்து விட்டார், அவர் பல் துலக்க கிளம்பி விட்டார், இன்னும் சற்று நேரத்தில் கழிவறை விட்டு முடித்து விட்டு அந்த பக்கமா போயிடுவார். எல்லாமே செய்தி. நாட்டுல ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க, ஆயிரம் பிரச்சனை இருக்கு, சமூக அவலங்கள் இருக்கு, துன்பங்கள் இருக்கு, துயரங்கள் இருக்கு. அதை செய்தி ஆக்குறது இல்ல. தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கும் போராடி கொண்டிருக்காங்க. இந்த சமூகத்தை துப்புரவு பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தீபாவளி அன்னைக்கு விடிய விடிய வெடி வெடிக்கலாம். ஆனா விழுந்து பார்க்கிறப்ப இந்த தெரு சுத்தமா இருக்குன்னா சுத்தப்படுத்தியது தூய்மை பணியாளர்கள் தெய்வங்கள். நாம நாம வந்து கழிவறைக்கு போறப்ப நாம கழிவை திரும்பி பார்க்க மாட்டோம், அருவருப்படைவோம். ஆனா கழிவை கையால அள்ளி சுத்தப்படுத்தக்கூடிய துப்புரவு பணி செய்யக்கூடியவங்க தூய்மை பணியாளர்கள் தெய்வம். அந்த தூய்மை பணியாளர்கள் குறைந்தபட்சமான வாழ்வாதாரத்துக்காக அவங்க போராடுறாங்க, மன்றாடுறாங்க. அரசு அவங்க மேல அடக்குமுறை ஒடுக்குமுறை செலுத்துது. உண்மையான கதாநாயகர்கள் அவங்கதான். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அரும்பாடாற்றி உழைக்கக்கூடியவங்க. நமக்கு அவங்க எல்லாம் கணக்கு தெரியாது இல்ல.
நல்ல கண்ணு ஐயா வாழ்ந்து கொண்டிருக்காருங்க நூறு வயசுல. நல்ல கண்ணு மகத்தான தலைவர், அடிமை இந்தியாவில பிறந்தவர், வெள்ளைக்காரனை எடுத்து போரிட்டவர். வெள்ளைக்காரன் தலைகளா கட்டி தொங்க விடுறான், தலையிலா கட்டி தொங்க விட்டு மீச முடி எடுத்து சுருட்டை வச்சு பொசுக்கிறான், ஒவ்வொரு முடியா பிடுங்கி எடுக்கிறான். வெள்ளைக்கார ஆட்சி காலத்துல சிறைவாசம் பல ஆண்டு காலம். விடுதலை பெற்ற இந்தியாவில அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில அவர் பணிபுரிறாரு முழுநேர ஊழியராக. ஐயா நல்லக்கண்ணு ரெண்டு முறை தேர்தலில் போட்டி போடுறாரு. மக்கள் தோற்கடிக்கிறான். இந்த மக்களுக்காக நம்ம அரும்பாடுபட்டோம், நம்ம தியாகம் பண்ணோம், சிறைக்கு போனோம், நம் வாழ்வாதாரத்தை இழந்தோம், சொத்துக்களை இழந்தோம், எல்லாத்தையும் இழந்தோம். இந்த மக்கள் நம்மளை தோற்கடிச்சிட்டாரேன்னு மக்கள் மேல கோபம் கொள்ளல. அந்த ஐயா நல்லக்கண்ணு தொடர்ந்து பயணிக்கிறாரு. நமக்கு தேர்தல் பார்த்த ஒத்து வரல, நம்ம சேவையாற்றுவோம், போராட்ட களத்தில் நிற்போம்ட்டு. அந்த நல்லக்கண்ணு வீதிக்கு வராரா இவனுக்கு யாருன்னே தெரியாது. ஆனா நயன்தாரா வருதா நாக்க தொங்க போட்டு போய் நிற்பேன். வழங்குமா அந்த சமூகம்? பாலம் கல்யாணசுந்தரம்னு ஒரு ஐயா, பாலம் கல்யாணசுந்தரம் அடிச்சு பாரு இணையத்துல, பாலம் கல்யாணசுந்தரம்னா யாருன்னு. திருமணம் பண்ணிக்கல, தன் வாழ்வையே மக்களுக்காக அர்ப்பணிச்சாரு. முப்பது ஆண்டு காலம் நூலகத்துல பணிபுரிஞ்சு தன் பெற்ற செல்வத்தை எல்லாம் பணத்தை எல்லாம் மக்கள் சேவைக்கு கொடுத்தார். அவரோட அரும்பெரும் பணியை பாராட்டி அமெரிக்காவில விருது கொடுத்த அவருக்கு ஆயிரம் ஆண்டு காலத்துல சிறந்த மனிதர் பாலம் கல்யாணசுந்தரம்னு முப்பது கோடியை அள்ளி கொடுத்தார். முப்பது கோடி. அந்த முப்பது கோடியை உலகம் முழுக்க வாழக்கூடிய குழந்தைகளின் நலனுக்காக பயன்படுத்துங்கள் என்று அடுத்த நொடியே திரும்ப கொடுத்து உலகத்தை வியந்து பார்க்க வச்சார் பாலம் கல்யாணசுந்தரம். அவர் எங்க இருக்காரு? இதே சென்னையில சாதாரண வாழ்ந்து கொண்டிருக்காரு. சென்னையில புத்தக கண்காட்சி கண்காட்சி நடக்குதா, ஒரு ஓரமா நாற்காலி போட்டு உட்கார்ந்திருப்பாரு பாலம் கல்யாணசுந்தரம். உனக்கு பாலம் கல்யாணசுந்தரத்தை கண்ணுக்கு தெரியாது, நல்ல கண்ணு ஐயாவை கண்ணுக்கு தெரியாது, திரைப்படத்துல நடந்து மாறவனா தெரியும். நான் மாறலனா எது ஒண்ணும் மாறாது. கண்ணுல வந்து நுகர்வு கலாச்சாரம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திரை கவர்ச்சி. எப்படி பாருங்க, புறநானூற்றை படிக்கிறோம், புறநானூற்று தாய் அப்படின்னு கொண்டாடுறோம். போர்ல தன் மகன் புறமுதுகிட்டு சாகவில்லை, நெஞ்சிலே ஆயுதத்தை ஏந்தி அவன் செத்து போயிருக்கான். இவனை ஈன்றெடுத்த பொழுதிலும் நான் பெருமை கொள்றேன்னு போர்ல புறமுதுகி காட்டாது, போர்ல நேருக்கு நேராக எதிர்கொண்டு சண்டையிட்டு செத்து போன தன் மகனை பார்த்து புறநானூற்று தாய் பெருமைப்பட்டான்னு படிக்கிறோம். அதே தமிழ்நாட்டுல என் மகன் போனா போயிட்டு போறான், அவன் போனா போயிட்டு போறான், அவரை பக்கத்துல இருந்து பார்க்க வாய்ப்பு கிடைச்சிட்டுல, அது போதும் எங்களுக்கு. எப்படிப்பட்ட கால கொடுமை பாருங்க. பிள்ளை செத்தாலும் பரவாயில்ல, நடிகனை பார்க்கணும், கிட்ட நின்னு பார்க்கணும், அவனை கிட்ட நின்னு பார்க்கறதுக்காக நம்ம உயிரை பறிகொடுத்தாலும் பரவாயில்லன்னு ஒரு தாய் தமிழ்நாட்டுல பேசாலங்க. நாமெல்லாம் இருக்கிறதா செத்து தொலைகிறதா?
எங்க போய் தொலைக்கிறது இந்த கொடுமை என்ன? உலகத்துக்கு எல்லாத்தையும் புகட்டியவன், எல்லாவற்றையும் சொல்லி தந்தவன், உலகத்தை வழிநடத்தியவன் தமிழன். இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பே உலகத்துக்கு திருக்குறளை கொடையாக கொடுத்த இனம் தமிழினம். உலகத்தின் அத்தனை தத்துவ அறிஞரும் போற்றான், கொண்டாடுறான். எல்லா தத்துவ நூல்களும் ஒரு காலகட்டத்தோடு அது நின்று போகுது. அது எல்லா காலத்துக்கும் பொருந்த மாட்டேங்குது. சீனத்துல வந்து மார்க்சிய வழி தோன்றிருக்கிறாங்க, கன்பூசிய தோன்றிருக்காரு, கிரேக்கத்துல பிளாட்டோ பிளாட்டோ அரிஸ்டாட்டில் தோன்றிருக்காங்க. அவங்க தத்துவம் எல்லாம் ஒரு காலகட்டத்தோடு காலகட்டத்தோடு நின்று விட்டது. ஆனால் எந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடிய அளவுல, எல்லா மாநில கூட்டத்துக்கும் பொருந்துற அளவு பொருந்தக்கூடிய அளவுல உலகத்துக்கு அறிவு கொடையாக வந்தது என்றால் திருக்குறள் தான்ங்கிறான். இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு உலகத்துக்கு திருக்குறளை அறிவு கொடையாக கொடுத்த இனத்தின் மக்கள் இன்னைக்கு அறிவிழந்து நிற்கிறோம். மாறணும். நாம் மாறாத வரை எது ஒன்று மாறாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் ஒரு அற்புதமான வாய்ப்பு. வரலாறு ஒரு முறை வாய்ப்பை வழங்குகிறது. அன்பு மக்களை, கவியரசு கண்ணதாசன் காமராசரின் ஒன்பது ஆண்டுகள பொற்கால ஆட்சியை வர்ணித்தார். காலத்தின் கடைசி கருணை, காமராசர் காலத்தின் கடைசி கருணை, இங்கே பிடித்துக் கொள்ளுங்கள், பற்றிக் கொள்ளுங்கள். அதே போல நாம் தமிழர் கட்சி வரலாற்றின் கடைசி வாய்ப்பு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக உலகம் முழுக்க அகதியாக, உலகம் முழுக்க கூலியாக, தென்னாப்பிரிக்காவின் வயல் சுரங்கங்கள்ல, மலேசியாவின் ரப்பர் தோட்டங்கள்ல, இலங்கை தேயிலை தோட்டங்கள்ல, மொரிசியஸின் கரும்பு தோட்டங்கள்ல உலகம் முழுக்க அகதியாக கூலியாக நிற்கிற தமிழன், கண்முன்னே ரெண்டு லட்சம் தமிழர்களை சாக கொடுத்த தமிழன், காவிரி, முல்லை பெரியாறு, பாலாறு, கச்சத்தீவு, மீத்தேனு, ஹைட்ரோகார்பன், எட்டு வழிச்சாலை, உயிரினத்து கோபுரம், அணு உலை, அணுக்களி மையம், ஸ்டெர்லைட்னு அத்தனை சிக்கலை எதிர்கொண்ட தமிழன் அவன் மீண்டு வருவதற்கு, மீண்டும் ஆள்வதற்கு, தமிழ் மீண்டும் எழுவதற்கு கடைசி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலிலே உங்கள் வாக்கை விவசாய சின்னத்திலே தாருங்கள். இந்த பிள்ளைகள் கள்ளங்கபடம் இல்லாது இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைக்கிறோம். எட்டு விழுக்காடு வாக்களை பெற்றிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்கு. இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்குக்கு தேர்தல் சந்தையில குறைந்தபட்சம் ஐநூறு கோடி மதிப்பு. ஐநூறு கோடி நாம் தமிழர் கட்சி கூட்டணிக்கு வர்றோம் என்று சொன்னா ஐநூறு கோடியை அதிமுகவோ பாஜகவோ கொடுக்கும். ஐநூறு கோடி. ஆனா அதெல்லாம் முதிர்ந்து விடக்கூடிய ரோமத்துக்கு சமம் என்று கருதி சமரசம் செய்யாது இந்த மண்ணுக்காக மக்களுக்காக ரெண்டு பெரும் திராவிட கட்சிகளை எதிர்த்து களம் காண்றோம். அதை உணர்ந்து தெளிந்து உங்கள் பிள்ளைகளுக்கு வாய்ப்பை தாருங்கள். நாங்கள் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைப்போம். வரலாறு கொடுத்துக்கிற கடைசி வாய்ப்பை இருக பற்றுக்கொண்டு உங்கள் பிள்ளைகளை வெல்ல வையுங்கள். இந்த மண்ணை மக்களை மீட்டெடுப்பதற்கான இந்த கடைசி வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாங்கள் உறுதியாக இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைத்து சாவோம். நன்றி, வணக்கம்.